அனைவருக்கும் இந்நேர வந்தனங்களை கூறிக்கொண்டு, நான் நல்லூர் வீரமகாளியம்மன் கோயில் முதன்மை பிரதம குருவும் ஆதினகர்த்தாவாக விளங்குகின்ற ராஜஸ்ரீ சிவ கமல்ராஜ் குருக்கள் அன்னையின் அடியவர்களுடன் சில கருத்துக்களை பகிர்வதற்காக உங்களோடு இந்த இடத்திலே தோன்றுகின்றேன். அதாவது அன்னையின் 2024ஆம் ஆண்டு வருட மகோத்சவமானது நாளை மறுதினம், அதாவது 28ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருக்கின்றது. கடந்த வருடம் போல அல்லாதன்று இந்த வருடம் சுமூகமான நிலையிலே ஆலய மகோத்சவத்துக்கான ஒழுங்கமைப்புகள் செய்யப்பட்டு வந்திருக்கின்றன. அன்னையின் திருவருளால் எவ்வித அசம்பாவிதங்களுமின்றி இந்த உற்சவத்துக்கான ஒழுங்கமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இந்த ஆலய உற்சவத்தின் தொடர்பான சில கருத்துக்களை தங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். அந்த வகையிலே இந்த ஆலயத்திலே கடந்த வருடம் ஆலயத்தினுள் வேண்டத்தகாத சிலர்களினால் ஆலயத்துள் வசந்த மண்டபத்திலே வைத்து அன்று பூசை கடமையிலே இருந்த மதகுருமார்களை தாக்கியதுடன் எனது மகனின் பூணூலையும் அறுத்து அவருடைய சங்கிலியையும் அறுத்து சென்றார்கள். அதன்பின் போலீசார் அவர்கள் மீது குற்றவியல் வழக்கை தொடர்ந்து அந்த வழக்கிலே அத்துணை பேரும் தங்களது குற்றங்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் மீது போலீசார் குற்றவியல் வழக்கை தொடர்ந்து அந்த வழக்கு நடாத்தப்பட்டு அந்த வழக்கிலே அத்துணை நபர்களும் குற்றவாளிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு எமக்கு அந்த நஷ்டஈட்டு பணம் வழங்கி இறுதியிலே அந்த வழக்கு முடிவுறுத்தப்பட்டது. எனவே அந்த ஆலயத்தில் புகுந்து இந்த அடாவடியை செய்த அந்த நபர்களைத்தான் இந்த ஆலயத்தினுள் எமது இந்த பூஜைக்குரிய காலங்களிலே எந்தவித கடமைகளையும் செய்யக்கூடாதென்று நான் கூறியிருக்கின்றேன். அதாவது ஆலயத்தில் வந்து எனது மகனின் பூணூலை அறுத்தவர்களுக்கு ஆலயத்தில் மீண்டும் உள்ளுக்கு வந்து அந்த அம்பாளுக்குரிய கடமைகளை செய்வதற்கு அவர்கள் தகுதியற்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த நான்கு பேர்களைத்தான் இந்த ஆலயத்திலே இந்த சாமி தூக்குகின்ற விடயங்களிலே கலந்து கொள்ள அனுமதிக்க முடியாது என்று கூறப்பட்டிருந்தது. கடந்த வருட அலங்கார உற்சவத்திலும் நீதிமன்றத்தினாலும் அவர்கள் இந்த உற்சவத்திலே குழப்பம் ஏற்படுத்தக்கூடாது என்று கட்டுப்படுத்தப்பட்டிருந்தார்கள். மாறாக அந்த கட்டுப்படுத்தப்பட்ட நபர்கள் அதாவது ஏனைய இந்த ஆலயத்திலே சாமி தூக்குபவர்கள் மத்தியிலே அனைத்து சாமி தூக்குபவர்களையும் ஆலயத்திற்கு வரக்கூடாது என்று நான் நீதிமன்றத்திலே கட்டளை பெற்றுள்ளதாக பொய்ப் பிரச்சாரம் செய்து அந்த உற்சவத்திலே சாமி தூக்கின்ற அனைவரையும் தடுத்து விட்டார்கள். உண்மையிலே அது இல்லை நிலை. உண்மையிலே அந்த நால்வரும், அதாவது ஆலயத்துக்குள் அடாவடித்தனம் புரிந்த அந்த நால்வரை மட்டும்தான் நாங்கள் நீதிமன்றத்தில் ஊடாக என்றாலும் சரி, எமது நிர்வாக கட்டமைப்புக்கு அமைப்பாக என்றாலும் சரி, அந்த 4 பேரை மட்டும்தான் நாங்கள் இந்த நடவடிக்கையிலே கலந்து கொள்ளக்கூடாது என்று தெரிவித்திருந்தோமே ஒழிய, ஏனையவர்கள் எவரும் வந்து வளமையாக இந்த ஆலயத்தில் என்ன என்ன திருத்தொண்டுகளை புரிந்தார்களோ அத்துணை திருத்தொண்டுகளையும் புரிந்து கொள்ள முடியும். எனவே அம்பாளின் இந்த மகோத்சவமானது 28ஆம் தேதி மங்களகரமாக ஆரம்பிக்கின்றது. ஏனையவர்களின் பொய்ப் பிரச்சாரத்தை நம்பாமல், அதாவது இந்த ஆலயத்திற்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடாத அத்துணை பேர்களும் இந்த ஆலயத்திலே வந்து வழமை போன்று என்னென்ன நடவடிக்கை செய்தார்களோ அத்துணை நடவடிக்கைகளிலும் கலந்து கொள்ள முடியும். அன்னதானத்திலே தங்களது சேவைகளை வழங்கிக் கொள்ள முடியும். மாறாக எவருக்கும் எந்தவித கட்டுப்பாடுகளும் நாங்கள் விதிக்கவில்லை. கட்டுப்பாடு விதித்தது இந்த குற்றவியல் நடவடிக்கையில் சம்பந்தப்பட்ட அந்த நபர்களுக்கு மட்டுமே ஒழிய வேறு எவர்களுக்கும் நாங்கள் கட்டுப்பாடுகள் விதிக்கவில்லை என்றதை இந்த இடத்திலே நான் ஆணித்தரமாக கூறி மக்களிடத்தே இந்த விடயத்தை பகிரங்கமாக தெரியப்படுத்துகின்றேன். எனவே அடியவர்களே, இந்த ஆரம்பிக்கின்ற மகோத்சவம் அன்னையின் மகோத்சவம், இந்த கிராமத்தின் மகோத்சவமாகும். இந்த கிராமத்திலே வாழுகின்ற உங்களது குலதேவியான அன்னையின் மகோத்சவத்திலே வளமை போன்று நீங்கள் வந்து பங்கேற்று அம்பாளுக்குரிய தொண்டுகளை புரிந்து அம்பாளின் திருவருளை நீங்கள் பெற்று உய்ய வேண்டும் என்றும், வேறு எந்த ஒரு பொய் பிரச்சாரத்துக்கும் ஈடுபடக்கூடாது என்றும் உங்களுக்கு இந்த தகவலை நான் அறிய தருகின்றேன். மீண்டும் ஒரு முறை நான் திரும்பவும் ஞாபகப்படுத்துவது என்றால், குற்றவியல் நடவடிக்கையில் சம்பந்தப்பட்ட அந்த நபர்கள் தான் இந்த நடவடிக்கையிலே ஈடுபட அனுமதிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றதே ஒழிய, ஏனைய அனைவர்களும் வழமை போன்று தங்களது நடவடிக்கையிலே ஈடுபட்டுக் கொள்ள முடியும். ஒருவரின் பின் ஒரு தனி ஒருவரின் பின் தேவையில்லாமல் கூட்டி நிற்காமல் அன்னையின் பின் கூட்டி நின்று அன்னையின் மகோத்சவத்தை சிறப்பிக்க உங்களது ஒத்துழைப்புகளை நாங்கள் வேண்டி நிற்பது உங்களது கடமைகளை செய்து கொள்ளுமாறு ஆலய இந்த வருட மகோத்சவ குரு, பிரதம குரு, ஆதினகர்த்தா என்ற வகையிலே உங்களுக்கு இந்த அறைகூவலை நான் விடுக்கின்றேன். எல்லோரும் வாருங்கள், அன்னையின் திருவருளை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.